Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவான நேரத்தில் குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம இந்த லட்டு செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம என்ன தான் கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி.
இந்த லட்டு ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த healthy laddu எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேங்க. எல்லாம் ஒரே அளவாக எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு உடச்ச கடலை, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஸ்வீட்டுக்கு நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த எள்ளு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு இருக்கும். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளும் செய்யலாம், அது இன்னுமே ஹெல்த்தி. மிதமான தீலியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்துக்கிறேன். இதுவும் நூறு கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கப் இல்லைன்னா கிளாஸ் கூட மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு சேர்க்கணும்னு உங்களுக்கு தெரியும். உடச்ச கடலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது வறுத்த இந்த எள்ளு, வேர்க்கடலை, உடச்ச கடலை எல்லாமே நல்லா ஆறணும். ஆறட்டும். ஆறுனதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ ஆறுனதும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இப்போ ஸ்வீட்டுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருந்தேன், அதுவும் சேர்த்தாச்சு. ஃப்ளேவருக்கு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நான் எடுத்திருந்த நாட்டு சர்க்கரையில் பார்த்தீங்கன்னா மண் தூசு எதுவுமே இல்லைங்க, சுத்தமாக இருக்குது. பல்ஸ் மோடில் நம்ம விட்டு விட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம ஒரேடியாக ஹை ஸ்பீடில் அரைக்கும் போது நமக்கு எள்ளுலேயும் வேர்க்கடலையும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்மளால் லட்டு பிடிக்க முடியாது. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க.
அரைச்சதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய் சேர்த்துருக்கிற வீடியோ வந்து மிஸ் ஆகிருக்குங்க. நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல். நான் ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்காமலேயும் செய்யலாங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய healthy ladoo ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த healthy ladoo செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
எள்ளில் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அயன், மெக்னீஷியம், கால்சியம் இருக்குது. கண்டிப்பாக இது போல் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. இந்த லட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் லட்டுஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.